காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு வந்தாச்சு, திருச்சி வந்தாச்சு.
சரிங்க.
ஐயோ, நானும் அவரும் வந்து கிளம்பி வந்துட்டோம். அங்கே ஒரு வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அந்த நேற்று வழக்கறிஞர்களை சந்திச்சு சில இதெல்லாம் பேசுகிறோம். முதல்ல 3 நாள் செஞ்சு காமிச்சு சொன்னார். அது ஏதோ ஒரு 3 நாள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம். 3 நாள் ஏதோ ஒரு, நான் சொன்னேன் ஏதோ ஒரு பயிற்சி, அது ஏதாவது ஒரு தன்னார்வ அமைப்பில் பண்ணி காட்டலாம் அப்படின்னாரு. அது நான் அதில் தயாராக இருக்கேங்க, எல்லாம் தயார் தாங்க அப்படின்ட்டு நான். என்ன செய்யணுமோ செய்யலாம், பொறுமையாக ஒரு வருஷத்தில் செய்யணும்னு சொல்லியிருக்கேன். இப்போவே என்ன வேணால் பண்ணலாம். அது முதல்ல நீங்கள் ஒரு 3 நாள் 30 நாள் அப்படி அதில் வந்து சில மருத்துவர்கள் வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒன்றுமே இல்லைன்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை பற்றி அடுத்து பண்ணலாம். எல்லாம் இந்த புத்தகத்தை அன்பளிப்பாக கொடுத்துட்டு முதல்ல படிங்க அப்படின்ட்டு ஒரு மணி நேரம் இதை பற்றி பேசினேன். இப்போ கடைசியில் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னாரு. இது ஒரு அறிவியல், இது ஒரு மருத்துவம், இது எல்லாரும் கற்றுக்கிட்டா மலிவாக நோய் குணமாக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற இதில் வந்து யாருனாலும் நோய் குணமாக்க முடியாது. பணக்காரர்கள் கூட நோய் குணமாக்க முடியாது. பணக்காரர்களே செலவு பண்ணாலும் நோய் குணமாக்க முடியாது. அப்போ ஏழைகள் எங்கேன்னு கேட்டேன். இது ஏழைகள் பணக்காரன்னு இயற்கையில் கிடையாது. சுத்தப்படுத்தினால் யாரா இருந்தாலும் தப்பிப்பாங்க. நீங்க தான் ஏழை பணக்காரன்னு வச்சிருக்கிறீங்க. இயற்கையில ஏழையும் கிடையாது. இயற்கையில பிறக்கிறப்ப ஏழை பணக்காரன் எங்கேயாவது இருக்கா? இல்லை. நீ தின்னு நீயே கெடுத்துக்கிட்ட. நான் என்ன பண்றேன், இந்த மருத்துவம் மாத்துறேன். மனிதனுக்கு நீரும் காற்றே போதுமானது. பரிசுத்த நீரும் பரிசுத்த காற்றும் அவர்கள் உயிரை தக்க வைக்கிற ஆகாரம் அப்படின்னு அதுல எழுதியிருக்கு. இதுல ஒரு லூகாஸ் 20:36 இருக்கிற ஒரு இதுல எழுதியிருக்கு. அவர் வந்து ஒரு பைபிள் புதிய ஏற்பாடுன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு தொகுப்பாளர். அவர் இயேசுநாதர் வந்து ஒரு மறைந்து ஒரு 200 ஆண்டுக்கு அப்புறம் தொகுக்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும். அதுல என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, மனிதன் வந்து காற்றையும் நீரையும் அருந்தி உயிரை தக்க வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. அவ்வளவுதான். ஆனால் எப்படி செய்யறது என்ன செய்யறதுங்கிறதுல வெங்கடேசன் கண்டுபிடிச்சது. எவனாலையும் செய்ய முடியாது. என்னது?
ஆமாங்க.
உயிரை தக்க வைக்கிற, அதாவது உயிரை தக்க வைக்கிற ஆகாரம் அது யாக்கோ லூகாஸ். நீ யாரை வேணா கேட்டு பாருங்க. 20:36, 20வது அதிகாரம் 36வது பாடல, மிக சிறிய வகுப்பார், மிக சிறு மந்தை வகுப்பார், மிக சிறிய கூட்டத்தார். அது வந்து மிகச் சிறிய கூட்டத்தார்னா ரொம்ப குறைந்த தன்மையுடையவங்க தான் அந்த மாதிரி பயிற்சி செய்வாங்கன்னு அதுல எழுதியிருக்குது. அப்படின்னு நாம புரிஞ்சுக்கிறோம்.
சரிங்க.
அவங்க தான் அவங்க ஜீவனை எப்படி தக்க வச்சுக்கிறாங்க உயிரை. அவங்களுடைய ஆகாரம் என்பது தூய பரிசுத்த நீரும் பரிசுத்த காற்றையும் வைத்து இறைவனோடு இணைந்திருப்பார்கள். என்னென்னமோ சொல்றான், அதெல்லாம் கரெக்டு தான். சரி, இப்போ நான் ஒன்று கேள்வி கேட்குறேன். நான் போய் ஒரு ஒரு நண்பர், எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்காருன்னு வச்சுக்கோமே, பைபிள் படிக்கிற நண்பர். யாரு? பைபிளே படிக்க பல வேதம் படிக்கிற ஒரு நண்பர். நான் அவர்கிட்ட போய் சொல்றேன், இந்த மாதிரி பகவத்கீதையில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அப்புறம் வந்து திருமந்திரத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, குறிப்பா நேரடியாகவே காற்றையும் நீரையும் அருந்தி வாழ்கின்ற பொழுது பைபிளில் கூட இப்படி புதிய ஏற்பாட்டில் லூகாஸ் 20:36 இருக்குது. அவர் பைபிள் படிக்கிறார் வைத்துக் கொள்வோமே, எல்லா வேதங்களும் படிக்கிறார், பைபிளும் படிக்கிறார். அவர் போய் சொல்றார், இங்கே நீங்க அவர் சொல்ற மாதிரி இரு அப்படின்னு கேட்டா என்ன பண்ணுவார் அவரு? நீங்க பைபிள் மாவனுங்க அங்கதான் மாட்டிக்கிட்டாருங்க.
தெரியாதுங்க.
ஏன்னா எல்லாரும் நோயாளிங்க தான். அது வேதம் படிக்கிறது என்பது வேறு, செய்வர் என்பது வேறு. எல்லாரும் வேதம் போதுகின்ற வேதாளங்கள் தான். என்னது வேதம் எப்போ ஒரு நோயா மாறி, எப்போ ஒருத்தர் நோயாளியா மாறிட்டானோ அவன் அந்த வேதத்தில் சொல்லுகின்றபடி நடக்க தெரியலனா நீ வேதாளம் தான்.
ஆமாங்க.
அதுக்கான பொருளும் தெரியல. என்னது?
தெரியாதுங்க.
அதை விட்டு போட்டு அதுல இருக்கிற ஒழுக்கத்தையும் பேசுறது. ஐயோ, முதல்ல ஆரோக்கியத்தை பேசு. அவன் ஆரோக்கியத்தை பேசியிருக்கான் அதுல. அது சிலர் தான் செய்ய முடியுமாமா. அதுல யாரு செய்ய முடியும்? எத்தனை பேர் செய்ய முடியும்? சிலர் தான் செய்ய முடியுமாமா. சரி, எப்படி செய்யறது தெரியாது, யார் செய்வாங்க தெரியாது, யாரு வந்து இறைவன் பக்தர் இருப்பாங்க தெரியாது, யார் உபவாசம் இருக்கிறாங்க சரி, இப்ப உபவாசம் எத்தனை நாள் இருக்கிறது தெரியாது. இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதனாலதான் அப்புறம் பேசினேன்.
ஆமாங்க.
அதை ஒரு காணொலி நேற்று போட்டேன். அப்ப இங்க சித்தர்கள் தான் அதை முதல் முதல்ல ஆரம்பிச்சு வச்சாங்க. அப்புறம் அந்த வழக்கறிஞர் ஒரு மணி நேரம் எல்லா கேள்வி, ஒரு வழக்கறிஞர் முறையில் அவர் கேட்பார்ல, அந்த சட்டங்கள் என்ன, இந்த குருகுல கல்வி அழிந்து போனங்காட்டி நம்பக மாட்டாங்க யாருமே.
சரிங்க.
இப்ப உணவில்லாமல் பசிதாக, உணவுங்கிறது ஒண்ணும் இல்லை, பசிதாகத்தை கட்டுப்படுத்த தெரியணும், தூய காற்று, இந்த ரெண்டு தான் அடிப்படை. நீர் கூட முக்கியம் இல்லை, தூய காற்றுல எதுவுமே இருக்கு. நேற்று போய் ஒரு அறைக்கு, நேற்று நான் ஒரு மாணவரோட வீட்டுக்கு அறைக்கு போயிருந்தேன். 5க்கு 5 கூட கிடையாதுங்க ஐயா. ஒருத்தன் கூட ஒழுக்கமா ஒரு வாரம் பேரு என்னையெல்லாம் விட்டீங்கன்னா ஒரு மணி நேரம் கூட அவ்வளவு வெப்பம். என்னது
சரிங்க. வெப்பம்.
வெப்பம், பயங்கரமான கூட்டம், நாற்றம் பிடிச்ச இடம், அருவருப்பான இடம் இந்த இடம்.
சரி.
எதுக்கால நீதிமன்றம், எழும்பூர் நீதிமன்றம், எதுக்கால ஆயிரக்கணக்கான வக்கீலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எல்லாம் வித்துட்டு இருக்கிறாங்க, எல்லாம் எல்லாம் உணவு பறந்துகிட்டு இருக்குது. இந்த புறா கூட்டுகள் இவர் வாழ்றாரு. நான் சொன்னேன், 5 நிமிஷம் உட்கார்ந்து ஒரு காணொலி பண்ணினேன், உடனே கிளம்பி வெளியே வந்தாச்சு. அவ்வளோ வேக்குது. இதுல இருந்தாலும் 20 4-5 வருஷம் உயிரோட இருக்கிறான்னா
கொடுமைங்க. ம்.
இந்த சம்பாரிச்சு நீ ஊருக்கு அனுப்புறியான்னு கேட்டேன்.
சரிங்க.
அதாவது சாராயத்தை குடிச்சு சம்பாரிச்சு வீட்டுக்கு அனுப்புறது, சாராயத்தை குடிச்சிட்டு உடம்பை கெடுத்துக்கிட்டு வண்டி இழுக்கிறது, சாராயத்தை குடிச்சிட்டு உடம்பை கெடுத்துட்டு வண்டி இழுத்து அதுல உற்பத்தி ஆகிற பணத்தை ஊருக்கு அனுப்புறது, கடைசி நீ செத்து போயிரு. அவங்க என்னமோ தெரு கொளுத்துட்டு இருப்பாங்க, ஆனா நீ செத்து போயிருவ. இப்படி என்ன கற்பனை பண்ணி சொன்னேன். முதல்ல தப்பிக்கிற வழியை பாரு. நம்ம வகுப்புக்கு அப்புறம் வர்றதில்லைன்னு வச்சுக்க, அது வேற. நன்கொடை கொடுக்கறதில்ல, வர்றதில்லை, அதனால நான் யாரையும் கண்டுக்கிறது இல்லை. இருந்தாலும் அங்க அவருக்கு நான் இருக்கிற இடத்துக்கும் அவர் இருக்க ஒரு 100 மீட்டர் வித்தியாசம் அவர் இருக்கிறார். முடியான்ட்டார். அந்த மரியாதைக்கு வந்தார், தண்ணி வாங்கிட்டு வந்து தண்ணி, பேரிச்சம்பழம், கடல் குடாலும் வாங்கிட்டு வந்தார். அதான் சரி. ஆனால் தொடர்ந்து ஏன் வகுப்புக்கு வர்றதில்லை, அதான் கேள்வி. தொடர்ந்து நன்கொடையோ வகுப்புக்கு வராதவனை போய் எப்படி என்ற மாணவன் சொல்ல முடியும்?
சரிங்க.
அல்லது இந்த பயிற்சிக்கு கடைசி வரைக்கும் சாகின்றவர் நீ தனியாக நீ பயிற்சி பண்ணி நீ தனியாக மருத்துவம் செய்கிற வரைக்கும் இந்த பயிற்சி மையத்துக்கு நீ என்ன பண்ண உதவி செஞ்சுட்டு தான் இருக்கணும்.
ஆமாங்க, ஆமாங்க. கலை வளர்றதுக்கு செய்யணுமில்லங்க. கட்டணம் குடுக்கணுமில்லங்க.
நீ நீ நல்லா இருந்துச்சுன்னு ஓடிட்டீன்னா அப்புறம் அது என்ன, நல்லா ஓடிட்டுன்னு போயிரு. அப்ப இதில் இருக்கக்கூடாது, இதில் இருக்கக்கூடாது.
சரி.
அது இந்த இந்த அந்த சயின்ஸ்ல உள்வாங்கக்கூடாது. அப்படி என்ன இருக்கணும், நீ பிறருக்கு சொல்லித் தருகின்ற அளவுக்கு தகுதி பெற்றவனா மாறி இருக்கணும்.
சரிங்க.
அப்பதான் இது கலை வளரும். என்னது?
சரிங்க. ஆமாங்க, ஆமாங்க.
அப்படி இது வரைக்கும் யாருமே ரெண்டு ஒருத்தர் இருக்காங்க. இது வரைக்கும் சுந்தர் ஒண்ணு தான் போயிட்டு இருக்காரு. மத்த யாருமே இல்லை.
சரிங்க.
மத்த யாருமே
இல்லைங்க.
8 பேர் இருந்தாங்க, அப்புறம் 5 பேர் வந்தாங்க, 4 பேர் வந்தாங்க, 3 பேர் வந்து ஒருத்தர் தான் நிற்கிறார்.
சரி.
வர வர பேசிட்டே வந்தோம். என்ன அவர் சுத்த அவர் என்ன அவ்வளோ பரிசுத்தவனா இருக்காரு.
சரிங்க.
அவர் என்ன உண்மையில சொல்றாரு பாருங்க, ஆச்சரியமா இருந்தது.
சரி.
இல்லாட்டினா வந்து வழி அனுப்பிட்டு வருவாரான்னு கேட்கிறேன். அவர் ஊர் எங்க, மதுரை எங்க, திருச்சி எங்க?
ஆமாங்க ஐயா. ஆமா. ஆமாங்க.
வந்து வழி அனுப்பிச்சுட்டு நண்பர்களுக்கு இந்த கலை வளரணுங்கிறதுக்காக எவ்வளவு நுட்பமா இருந்து கேட்டுக்கிட்டு
ஆமாங்க.
இப்ப வந்து ஒரு 5 புத்தகத்தை வாங்கி 1000 ரூபாய் கொடுத்துட்டு வர. இப்ப 5 4 புத்தகத்தை கையில கொடுக்குறேன். வந்து வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கு வந்து ஒரு தேநீர் கொடுத்து அனுப்பிச்சாச்சு. அந்த படம் போட்டிருக்கேன் பாருங்க. அந்த 20,000 ரூபாய் திட்டத்தை அனுப்பிச்சிருக்க. ஒரு 5 பேர் சேர்ந்தாங்க. அது 5 பேரோ 10 பேரோ 3 நாள் தங்குற மாதிரி எங்க
சரி.
சத்தியில கோபியில அந்த சின்னிச்சாமி தோட்டத்துல சின்னிச்சாமி அவரே பொறியாளர் தான். அவரும் கடுமையான நோய், அவரு எக்கச்சக்கமான நோயிலிருந்து தப்பிச்சாரு. ஆனா அவர் என்னன்னா அவரு ஒரு மாதிரி போக்கு தான். இந்த இவருடைய போக்கு வராது, இந்த பொறியாளர் போக்கு வராது. அவரு அது வேற போக்கு.
சரிங்க.
அவரு இந்த கலை வளர்க்கறதுக்கான ஐடியால அவரு கிடையாது.
சரிங்க.
அவருக்கு இந்த ஐடியா இல்லை அவருக்கு.
சரிங்க. ஐடியா இல்லைங்க.
ஆனா இதுல இருந்து தப்பிச்சு, இதுல இருந்து எங்கிட்ட இருந்து தப்பிச்சு போனவங்க தான். நல்ல அவர்கிட்ட 61 நாள் கிட்ட இருந்து சொல்லி கொடுத்தா. 61 நாள் அவர் வீட்லயே தங்கியிருந்து தோட்டத்துல. ஏன்னா எங்களுக்கு 10 ஏக்கரா தோட்டம், யாருமே கிடையாது.
சரி, சரி.
நான் 2 பேர் தவிர யாருமே இல்லை.
சரிங்க.
யாரே அங்க இல்லைன்ற, யாருமே இல்லை. நாங்க 2 பேர் தான் இருக்கேன். எல்லா வசதியும் அங்க இருக்குது, சகல வசதி இருக்குது.
சரி.
அந்த தோட்டத்தை அவர் பிடிச்சி வச்சிருக்காரு. ஏன்னா அவரு அரசு ஊழியர், அரசு பொறியாளர் இருந்துக்கிட்டு எம்இ முடிச்சுட்டு இருந்தார். அதில் சகல வசதியோடு இருந்துட்டார். ஆனால் ஆரோக்கியத்துல விட்டுடிச்சிட்டாங்க. அப்ப அவருக்கு மட்டும், ஏன்னா எனக்கும் என்னுடைய தோட்டத்துக்கும் அவருக்கும் 5 கிலோமீட்டர் தான் இடைவெளி.
சரி, சரி.
நான் வாங்கி ஒரு ஏக்கரை வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா, அதற்கு எனக்கு ஒரு வேறு ஒரு சந்தேகம் கேட்கறதுக்கு வந்தவன் தான் அப்புறம் தான் தெரிஞ்சுது.
<coughs>
அப்புறம் அப்பவே தொடங்கி இந்த புத்தகத்தை காமிச்சுன்னு படிச்சுட்டாரு. பார்த்தோன்னே அடுத்த நாளே நான் தொடங்கிறேன். எந்த ஃபீஸு கீஸு கட்டணம் கட்டணம் எதுவுமே கிடையாது.
சரி.
இந்த தமிழர் வேளாண்மைன்னா என்ன, அது என்ன தமிழர் வேளாண்மை என்ன, அது எப்படி செய்யறதுங்க, அதை எனக்கு சொல்லிக் கொடுங்க பார்க்கலான்னு, அவ்வளவுதான். அதுக்கு நான் இதை சொல்லித்தரேன். அப்புறம் அது ஒண்ணும் இல்லை, கடைசியில அது ஒரு பெரிய மேடு கட்டுறதா குழி கொட்டுறதா, அது கடைசியா அது ஒண்ணும் இல்லை, அது ஃபெயிலியர் தான்.
சரிங்க.
எனக்கு அது தோத்து போச்சு. ஆனால் நான் சொல்லிக் கொடுத்த கலை, வெங்கடேசன் சொல்லிக் கொடுத்த கலை, அவர் உயிரை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அப்ப எல்லாமே வந்து வெத்து வெத்து தான். ஒரு மனிதருக்கு சக்தி இயற்கையிலிருந்து வருது.
ம்.
அது இருந்து அவர் எடுத்துக்கிட்டாரு. எல்லா நோயும் நீங்க பெற்றார். இந்த கண் முன்னாடி எல்லாம் பார்த்தேன் நான்.
சரிங்க.
அந்த விஷம சாந்தி நடக்கிறத கண்ணாலே நான் பார்த்தேன். அந்த அழுகி போய் ஓட்டையாகி நெகமே கண்டு என்ன தைரியமே பேசுறாரு பாருங்க. என்னென்ன நோய் இருந்தது போல்டா நேற்று கூட பதிவு பண்ணியிருக்காங்க, அதை போட்டிருக்கேன் பாருங்க, என்னென்ன நோய் இருந்தது அப்படின்னு நேற்று ஒரு காணொலி ஓடிட்டு இருக்கு பாத்தீங்களா? நேற்று பேசுனதெல்லாம் பதிவாயிருக்கும் பாருங்க.
சரிங்க.
அவரு பேசுனது என்னென்ன நோய் இருக்கு அதை எழுதியிருக்காரு. எனக்கு அந்த ஃபேட்டு பின்னாடி இருக்கிற முதுகு தண்டில் ஒரு 4-5 வலி, கல்லீரல் கெட்டு போனது, கணையம் கெட்டு போனது, சுகர் கெட்டு போனது, சுகரு கொழுப்பு ஏறுனது எல்லாம் தைரியமா பேசுறாரு. அப்படியே அது நேரடியாக அடிப்பார். மற்றவருக்கு உதவி செய்யறாருங்கிறது உதவி செய்யறாரு அப்படிங்கிறது வேற. எனக்கு என்னென்ன நோய் இருந்து எப்படி குணமாக்கினேன்னு ஓங்கி அடிக்கிறாரு. இப்படி தைரியமா பேசுறவங்க எவனுமே கிடையாது. என்னது? அதே மாதிரி இவரும் தைரியமா பேசுவார்.
சரி.
யாரு? கம்பம் திருமரண ஐயா போல்டா எனக்கு என்னென்ன நோய் இருந்தது தெரியுமா, இந்த மாதிரி அவரை சொல்லுவீங்களா நீங்க யாராவது? இத்தனை பேர் மறைக்கிறாங்களே நம்ம போய் பேசுறதா எல்லாருமே என்னமோ ஒண்ணுமே இல்லாத மாதிரி.
இல்லைங்க.
என்ன ஐயா ஒண்ணுமே இல்லாத எங்கிட்ட எதுக்கு வர்றீங்க?
மறைக்கிறதுக்கு என்னங்க ஐயா இருக்குது? வியாதி நீங்க பெற்றேன்னு சந்தோஷமா சொல்லணுங்க. வெளி உலகுக்கு சொன்னா தானே தெரியும். மறைக்கிறதுக்கு என்ன இருக்குங்க?
அப்பதான் தெரியும். அப்படித்தான் 90 பேரு, 100க்கு 99 பேர் என்னமோ தான். நான் சொல்லுவேன், யாரு பாரு, எல்லாரும் அசுத்தவான்கள் தான், சுத்தவான்கள் தான், யாருக்கு இது தெரியாது. அதனால இவன் வெள்ளைக்காரன் என்ன சொல்றான்னா, ஒவ்வொன்றும் தனித்தனியா பாக்குறான். ஒவ்வொரு நோயும் மனிதன் வெள்ளைக்காரன் தனித்தனியா பாக்குறான், நாம எல்லா நோயும் ஒன்னா பாக்குறோம். ஆகையினால ஒரே பயிற்சியில அத்தனை நோய் நீங்கிறப்ப ஏன் சொல்ல முடியாது?
<chuckles>
இப்ப வெள்ளைக்காரன் சொல்லிட்டா ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு மருத்துவர்.
ஆமாங்க.
தடிக்குளம் தான். நீங்க பாத்தீங்கன்னா சென்னையில பத்தி தடிக்குளம் தான் மருத்துவமனை. எங்க பார்த்தாலும் பிரம்மாண்டமான மருத்துவமனைகள், எல்லாம் பணக்காரனுக்கு தானுங்க. அத்தனையும்
ஆமாங்க.
ஏழைகளுக்கு மருத்துவமே கிடையாதுங்க. ஏழைகளுக்கு
இல்லைங்க.
பணம் தடிக்குழந்தை பிரம்மாண்டமான மருத்துவமனைகள், பிரம்மாண்டமான ஹோட்டல்கள், அட்டட்டாங்க அப்பா. அதெல்லாம் நீங்க வந்து அங்கெல்லாம் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு நீங்க 1500 2500 சம்பாதிக்கலைன்னா தகவல்ல இருக்க முடியாது.
சரிங்க.
டவுன்ல ஒரு 5 கஞ்சி இடமே, 5 கஞ்சி இடமே 3100 வாடகைனா,
<laughs> என்ன சொல்றீங்க?
ஒரு கடைனா எவ்வளவு பேர் கடைன்னா பார்த்தா ஒரு மாசத்துக்கு 2 லட்ச ரூபா வாடகை இருக்கும்.
இருக்குங்க, இருக்குங்க.
அப்படின்னா அவன் எவ்வளவு சம்பாதிக்கணும் பாருங்க. மாசத்துக்கு அவனுக்கு ஒரு பார்த்தா மாசத்துக்கு அவனுக்கு 5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா வருமானம் வந்தா தான் அவன் 2 லட்ச ரூபா வாடகை கொடுக்க முடியும்.
ஆமாங்க.
அதனால சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு பீடா கடைக்கே 10,000 வாடகைங்க. ஒரு பீடா கடை சின்னது இந்த டேபிள் போட்டு வச்சிருந்தா 10,000 வாடகை.
சரிங்க.
அந்த அளவுக்கு அந்த பீடா வித்துட்டு இருக்குது. ஒரு பீடா 50 ரூபாய்க்கு போயிட்டு போதை பீடா 100 பீடா வித்து 50 5000 வச்சு 10,000 வச்சு.
ம்.
ஆக இந்த வாடகை உனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதுக்குன்னு ஒரு கூட்டம் போயிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த 2 நாள் இந்த கழிச்சடிகளை பார்த்து நான் புரிஞ்சுக்கிறேன். அப்ப நாம எவ்வளவு தூயமான வாழ்க்கையில எங்க இருக்கிற, அப்ப நம்ம தான் உயர்ந்த வாழ்க்கையில் இருக்கிறோம், நம்ம தான்
ஆமாங்க, ஆமாங்க.
தனிமையில் இருக்கிறோம், சுதந்திரமா இருக்கிறோம்.
ஆமாங்க.
இதுக்கு பாருங்க, சித்தர்கள் அங்க வள்ளலார் அங்கதான் வாழ்ந்திருக்காரு. வள்ளலார்
அங்க சென்னையில தானே இருந்தாங்கங்க.
ஆமா, அந்த நரகத்திலிருந்து தப்பிச்சிருக்காரு பாருங்களேன். ஒரு கொடூர வாழ்க்கை, 7 கிணறு பகுதி. அங்க 7 கிணறு, இப்பெல்லாம் அந்த சாக்கடையா மாறிடுது. 7 வள்ளலார் பிறந்த இடம்ல சாக்கடை தான் அங்க அப்பெல்லாம். 7 கிணறு போயிருக்கேன். 7 கிணறு
அப்ப இவ்ளோ ஜனத்தொகை இல்லங்க ஐயா. அப்ப இவ்ளோ 200 வருஷம் ஆச்சுல்ல.
200 வருஷத்துக்கு முன்னாடி ஒண்ணும் இல்லை. 200 வருஷத்துக்குள்ள ஒண்ணுமே இல்லைங்க. 200 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் விவசாய பூமி. சென்னை என்பது முழுக்க முழுக்க விவசாய பூமி, முழுக்க முழுக்க.
விவசாய பூமிங்க. காடுகள்.
ஆமா, காடுகள் தோட்டங்கள் அவ்வளவுதான். ஏரி ஏரி கிணறு விவசாயம் இதுதான். அதுல பூரா கவலை அரைக்கிறது, தண்ணி மேலேயே கிடக்கும், கவலை அரைச்சு ஊத்துறது தான். 200 வருஷத்துக்கு முன்னாடி எதுவுமே இல்லையே, இயற்கை தானே.
இல்லைங்க, இல்லைங்க.
எங்க தோணாலும் நன்னீர், எங்க தோணாலும் நன்னீர் தான்.
ஆமாங்க.
எல்லாமே நன்னீர் ஓடுற ஏரி
ம்.
எல்லாம் இப்ப சாக்கடையா மாறி போச்சு. அதான் அது வேற, அது வேற.
ம்ஹ்ம்.
அது சரி. இப்ப எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த ஆனா இருந்தாலும் அந்த உணவு கட்டுப்பாட்டுல இருந்து அவர் கவனிக்கிறேன், எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அவர் வேலையை முடிஞ்சது, என்ற வேலையை முடிஞ்சது. அடுத்தது என்ன பண்ணலான்னு பேசிக்கிட்டு, சரி காலையில் நேரத்துல எழுந்திரிச்சு, காலையில் நேரத்துல எந்திரிச்சங்காட்டி தான் நாங்கள் வேகமாக கடக்க முடிஞ்சது. 7 மணி நல்லா தூங்கிட்டு தின்னு கூட தூங்கினா இருந்தா 8 மணிக்கு புறப்பட்டோன்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு செங்கல்பட்டு வர்றதுக்கே 3 மணி நேரம் ஆகுனாரு.
சரிங்க. சரிங்க.
ஆனால் நாங்கள் 4 மணிக்கே எந்திரிச்சாச்சு. நாளைகளுக்கு எந்திரிச்சு மூஞ்சிலாம் கழுவி வச்சு ஆளுக்கு 4:45 கீழே வந்தாச்சு. வண்டி எடுத்து சல்லுன்னு வெளியே வந்தாச்சு. கொஞ்சம் ஒரு 7 மணி ஆயிருந்ததுன்னா அவ்வளோதான், ஆயிரக்கணக்கான வண்டி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு.
சரிங்க.
எதுக்கு சொல்றேன்னா, அப்ப நான் சொன்னேன், ஐயா இந்த உடம்பு வந்து எப்ப வேணாலும் எந்திரிக்கணும், எப்ப வேணாலும் கிளம்புற மாதிரி உடம்பு தகுதி உள்ளதா மாத்தணும்.
சரி. சரி.
சலிப்பு மட்டும் வரக்கூடாது. 3 மணிக்கு எந்திரி, 3 மணிக்கு எந்திரிச்சு அந்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அப்ப எந்திரிச்சு கொட்டை விட்டு நாத்தத்தோடு உட்காந்துருந்தீங்கன்னா நீ தேரவே மாட்டேன்னு அர்த்தம். இந்த மாதிரி உடல் தகுதி உள்ளதாக மாத்தணும். 12 மணிக்கு படுத்து வந்து 12 மணிக்கு படுத்து 2 மணிக்கு எந்திரிச்சாலும் எந்திரிச்சு போயிட்டே இருக்கும்.
சரி.
அந்த அளவுக்கு தகுதி உள்ள உடல் மாறணும். அது போக போக சரி பண்ணிக்கும். போக போக
சரி பண்ணிக்குங்க. பண்ணிக்கலாம்.
ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு 2 மணி நேரம் ஓய்வு கிடக்குதா, அப்படி தூங்கிட வேண்டியது. அப்படித்தான் இந்த உடம்பை மாத்திக்க. அதாவது எந்த சூழலுக்கும் தன்னை தகவமைத்துக் கொள்ளுகின்ற தகுதி உடைய உடலாக நம்ம மாற்றணும்.
சரி.
எந்த சூழலுக்கும் அது தகுதி இல்லாத மாறுது அப்படிங்கிறதான் விஷயமே.
சரி.
இதை பத்தி நம்ம விரிவா பேசுவோம். சரியா? நன்றி, வணக்கம். ராஜீவ்காந்தி எப்படி இருக்குது? ராஜீவ்காந்தி இருக்கீங்களா? போயிட்டீங்களா?
மியூட்ல போட்டிருக்காராட்டுருக்குதுங்க. என்னன்னு தெரியலீங்க.
ஆமா, இதை கேமரா மைக் ஆன் பண்ண மாதிரி இருக்குது. சரிங்க, மறுபடியும் நம்ம 4 மணிக்கு பேசலாம். சரியா? நன்றி, நன்றி.